இனிமேலா 500 ரூபா கொடுத்து இந்த பிஜேபிக்கு கூட்டத்துக்கு நீ கூப்பிட்டேன்னு வையே, குஷ்பு நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் கொஞ்சம் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாறுது, எங்களால் மூச்சு கூட விட முடியல, இந்தோ 300 ஆடுகளை கொண்டு வந்து திரும்பவும் கட்டுறாங்க, எங்களால் இருக்க முடியலை, குஷ்பு எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு நேற்றுக்கு நடந்த போராட்டத்தில் கதர்ன சத்தங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு மக்களால் கேட்கப்படுகிறது. அதை ரசித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஒரு பிளாஸ்டிக் சிலம்பை கையில் ஏந்தி குஷ்புவை நம்பி கொஞ்சம் பெண்கள் போனாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒரு சபதம் எடுத்திருக்கிறாங்க. இனிமேலா குஷ்புவோ பாஜகவோ 500 ரூபா கொடுத்து இது மாதிரி ஏதாவது கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கிறதுக்கு எங்களை கூப்பிட்டா செருப்பாலே அடிப்போம் அப்படின்னு அந்த பெண்கள் சொல்லியிருக்கிறாங்க. வணக்கம். ஒரு காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், சின்ன தம்பி மாதிரியான படங்களெல்லாம் வந்தபோது குஷ்பு அப்படிங்கிற நடிகைக்கு தமிழ்நாட்டில் கோயில் வரைக்கும் கட்டினாங்க இல்லையா? ஆனால் அந்த குஷ்பு எப்போ போய் பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியில் போய் சேர்ந்தாங்களோ அன்னையிலிருந்தே அவங்களுக்கு சனிதான். இப்போ நீங்கள் நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ட்ராமா. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கோர்ட்டு வந்து மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்கு. எது? அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எதிர்கட்சிகளை பார்த்து, குறிப்பாக பாஜக பாமக மாதிரியான இந்த பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கானுங்களே, இவங்களுக்கு வேறு வழியே இல்லை. அப்போ ஏதாவது ஒன்று பண்ணித்தாகணும். அப்போ இவர்களை பார்த்து குறிப்பாக சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு பெண்களுக்கு நீதி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதை வச்சு அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, தெளிவாக நீங்கள் ஒரு முடிவு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி நீதிபதியே காட்டமாக பேசியிருக்கிறார். ஏன்னா இவனுங்க அரசியல் ஆதாயத்திற்காக இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கோர்ட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு. இது போதாதுன்னு இந்த மாதிரியான ஒரு கூட்டம் நடத்த போகிறோம், ஒரு போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போயிருக்கிறாங்க. போலீஸ் அனுமதி கொடுக்கல. ஏன்னா நமக்கு தெரியும், அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வந்தது, 24 மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 3 மிகச்சிறந்த அதிகாரிகளுடைய தலைமையில் வந்து அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருக்கு, எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து திரும்பவும் போராட்டம் என்ன யாருக்குமே புரியல. அதனால போலீஸ் வந்து இந்த போராட்டத்திற்கு தடை கொடுத்துருங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு பாஜக கட்சியில் குஷ்பு இருக்காங்களா இல்லையாங்கிறது கூட நமக்கு தெரியாது. சரி, இருக்கிறத தெரியப்படுத்தணும் இல்லையா? அண்ணாமலையும் எதுக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக இவங்களை தன்னச்சியா அந்த மதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் பொண்ணுங்களெல்லாம் கூப்பிட்டு 500 ரூபா கொடுத்து வாங்கம்மா என் கூட, எனக்கு வேறு யாரும் இல்லை, அண்ணாமலையும் வரமாட்டார், வேறு யாரும் என் கூட வர்ற மாதிரி இல்லை, நீங்கள் ஏதாவது வாங்க, வந்து ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துகிற மாதிரி ஒரு ட்ராமாவை போட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு யாருக்கிட்ட போய் மனு கொடு, போராட்டம் முடிஞ்சு யாருக்கிட்ட மனு கொடுக்க போகிறாங்களாம்? அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாதுகாப்பும் அதனுடைய நிர்வாகமும் யார் கையில் இருக்குன்னு தெரியும். கவர்னர் கையில், RSS RN Ravi கையில் இருக்குது. RSS RN Ravi கையில் கொண்டு போய் மனு கொடுக்க போகிறாங்களாம். இப்போ இதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே ஒரு சிலம்பு வேணும். நாடகத்தினுடைய துவக்கம் என்னென்னா கண்ணகி.
நீதி கேட்டு போராடிய கண்ணகி மாதிரி கண்ணகியின் மேல் சபதம் எடுத்து சொல்கிறேன், நான் வந்து இதுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து தூங்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தினுடைய துவக்கத்தை குஷ்பு பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, குஷ்பு முதல்ல இந்த பிளாஸ்டிக் சிலம்போட எங்கே போய் போராட்டம் நடத்திக்கணும்னு தெரியுமா? கமலாலயத்தில் போயிட்டு கமலாலயத்தினுடைய உள்ளேயே சிலம்பு வச்சுட்டு என்னடா இங்கே நடத்துறீங்க, கட்சியாடா நடத்துறீங்க, இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பிரச்சனைன்னு வெளியே எல்லா ஊடகங்களையும் வந்து குமுறிட்டு இருக்கிறாங்க, என்னடா இங்கே நடக்குது அப்படின்னு கேட்டு சிலம்பை உடச்சி நீதி வாங்கி தந்திருந்தாங்கன்னா பரவாயில்லையே குஷ்பு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது? இப்போ நேராக அந்த மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்க ஏதோ ஒரு கடையில் போய் 5 ரூபா சிலம்பு, பிளாஸ்டிக் சிலம்பு ஒன்று வாங்கிட்டு நேராக வந்திருக்கிறாங்க. வந்தவங்களை போராட்டம் நடத்துறவங்கிற ட்ராமாங்கிறது போலீஸுக்கு தெரிஞ்சிடுச்சு. நேராக பிடிச்சிட்டு போய், பொதுவாக உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் போராட்டத்துலலாம் இருந்தோம் அப்படின்னா ஏதாவது ஸ்கூலில் கொண்டு வைப்பாங்க, இல்லை ஏதாவது கல்யாண மண்டபத்தில் கொண்டு வைப்பாங்க, கொஞ்சம் நேரத்தில் வச்சுட்டு விட்டுருவாங்க. இதுதான் நடக்கிறது. ஆனால் நேற்றைய தினம் என்னென்னா, போலீஸ் வேணும்னே என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, இந்த ஆட்டு மந்தைகளெல்லாம் அடைக்கப்படக்கூடிய அந்த கொட்டகை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே கொண்டு போட்டாங்க. போட்டால் அதுக்குள்ளே கொஞ்சம் ஆடுகள் இருந்திருக்கு, இந்த புழுக்கெல்லாம் இருந்திருக்கு. அது வந்து பயங்கர நாத்தம், ஆடுகளை குளிப்பாட்டியே பல மாதங்களாக இருக்கும் போல இருக்குது. இவங்களை கொண்டு அடைச்சதும் போறாம கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஒரு 300 ஆடுகளை கூடுதலாக கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. இதனால தான் கூட வந்திருந்த பெண்களெல்லாம் வந்து கொதிச்சுட்டாங்க. அவங்க என்ன நினச்சாங்க, 500 ரூபா கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் எங்கேயாவது ஒரு திருமண மண்டபத்தில் போய் உட்காரலாம், உட்காந்துட்டு அது முடிஞ்சுது அப்படின்னா வேறு ஏதாவது பிரியாணி கிரியாணி அது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போயிடலாம். வழக்கமாக வர்ற குரூப்பு தானே, எல்லா கட்சிக்கும் போகிற ஆட்களாக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியே தானே அது அப்படின்னு நினச்சிட்டு வந்தவங்களுக்கு மூச்சு திணறி இப்போ ஒரு செத்து போயிடுவோமோ அந்த நிலைமைக்கு. அதனால தான் உள்ளே இருந்து சாபம் போட்டிருக்காங்க. சாபம் கொடுக்கறதுக்கு நீதி கேட்டு வந்த குஷ்புவை அங்கே வந்திருந்த பாஜக அந்த பெண்கள் எல்லாரும் சேர்ந்து சாபம் விட ஆரம்பித்தாங்க. அந்த அளவிற்கு நேற்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இங்கே நடந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயந்தாங்க. இதே குஷ்பு பாஜகவில் இருக்கிறாங்க இல்லையா, மதுவந்தின்னு ஒரு பொண்ணு. இந்த மதுவந்தியுடைய ஸ்கூலில் எத்தனை பிள்ளைகள் பெரிய பிரச்சனையை சந்திச்சாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு ஒரு போராட்டம் நடத்துனாங்களா? நமக்கு தெரியாது. அன்னைக்கு நடத்தினதாக நமக்கு தெரியவே தெரியாது. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன், பாஜகவை தமிழக மக்கள் எப்படி சொல்கிறார்கள்? பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்கிறாங்க, அப்படித்தானே சொல்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன் குஷ்பு கிட்ட. குஷ்பு, இந்தியாவிலேயே பாதுகாப்பான பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்களுடைய பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிற கொல்கத்தா. ரெண்டாவது எந்த இடம் இருக்குது தெரியுமா? நம்ம சென்னை. முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி நடக்கக்கூடிய சென்னை பெண்களுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கிறது. நான் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் நடந்த பெண்களுக்கு எதிராக நடந்த சில முக்கியமான சம்பவங்களை நான் சொல்கிறேன். ஏன்னா இது குறித்து குஷ்பு ஏதாவது சொன்னால் நல்லாயிருக்கும். தமிழக பெண்களின் சார்பில் குஷ்புவுக்கு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். பிப்ரவரி 7ஆம் தேதி 2012 அன்னைக்கு கர்நாடக சட்டப்பேரவையில் பாஜகவுடைய அமைச்சர்கள் லக்ஷ்மண் சாவடி, சிசி பட்டீல் இவனுங்க ரெண்டு பேரும் ஆபாச படம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆபாச படம் பார்த்ததை நிருபர்கள் பிடிச்சிட்டாங்க, கையோட பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச பிறகு அவன் மேலே நடவடிக்கை எடுத்தாங்களான்னா கிடையாது. பெரும் போராட்டம் நடக்குது. பெரும் போராட்டம் நடந்ததற்கு பிறகு மூவரும் பதவி விலகிறாங்க. மார்ச் 20, 2012 குஜராத் பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சங்கர் சௌத்ரி, ஜீதாபாய் பர்வத் இருவரும் என்ன பண்ணுறாங்கன்னா சட்டப்பேரவையில் இதே மாதிரி ஆபாச படம் பார்க்குறாங்க. இது ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த செய்தி வெளியாகி, ஆனால் நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னா இல்லை. அப்போ நீங்கள் பாருங்கள், சட்டமன்றத்தில் இவனுங்களை மக்கள் தேர்வு செஞ்சு எதுக்கு அனுப்புகிறாங்கன்னா இவனுங்க அங்கே போய் உட்கார்ந்து ஆபாச படம் பார்க்குறதான் பிஜேபிக்காரனோட வேலை. அதே மாதிரி நீங்கள் அசாம் மாநிலத்தினுடைய பாஜக சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமகன் தேவ்ரி விடுதி ஒன்றில் ஒரு பெண்ணுடன் அந்தரங்கமாக இருந்த காணொலி 2017 தொலைக்காட்சியிலும் சமூக வலைதளங்களிலும் வெளிவந்தது. ஏற்கனவே பெண்களுக்கு எதிரான வழக்குகளை இவன் மீது 34 வழக்குகள் இருக்கிறது. ஆனால் அவன் மீது இன்றைக்கு வரைக்கும் பாஜக எந்த நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி மே 19, 2017 மத்திய பிரதேசத்தில் பாஜக தலித் அணியின் செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய நீரஜ் சாக்கியான்னு ஒருத்தன், இவன் வந்து விபச்சார தொழில் செய்து கொண்டிருந்தான். இது கண்டுபிடிக்கப்பட்டது. அவனை மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு வந்த பிறகு கட்சியிலிருந்து நீக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இமாச்சல பிரதேசத்தில் விபச்சார விடுதி நடத்திட்டு இருந்தது, இது ஒன்று நடக்கும். அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய பாஜகவுடைய மூத்த தலைவர் ராகவ் வீட்டு வேலைக்காரிய பாலியல் ரீதியாக துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. அதோடு என்ன நடந்தாங்க அப்படின்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பொழுது, நீக்கப்பட்டது மட்டுமில்லை, அவர் கைது செய்யப்பட்டார். இப்படி ஒரு நீண்ட பட்டியல், ஏறத்தாழ நீண்ட பட்டியல். நான் என்ன சொல்றேன், இது தொடர்பாக பாஜகவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு சொல்லக்கூடிய மோடி ஒரு வார்த்தை கூட இன்னைக்கு வரைக்கும் பேசினதில்லை. அமித்ஷா எதுவும் பேசினதில்லை. ஏன் டெல்லியில போய் மோடி வீட்டு வாசல்ல கதறிட்டு இருந்தாங்க மல்யுத்த வீராங்கனைகள் இல்லையா? RSS காரன் பிரிஜ்பூஷனால எங்களுக்கு மிகப்பெரிய பாலியல் தொந்தரவு இருக்கு, ஏதாவது நடவடிக்கை எடு, வாய் திறந்த ஏதாவது சொல்லு அப்படின்னு மோடிட்டு கேட்டாங்க. மோடி வாயை திறக்கலையே. ஆனால் இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லாமே நடந்திருக்கு இல்லையா? ஆனால் இங்கே வந்து இவங்க போராட்டம் நடத்துவாங்களாம். கோர்ட்டு சொன்னதான் சொல்லுவோம், உங்களுடைய அரசியலெல்லாம் மக்களுக்கான விஷயங்களுக்காக செய்யுங்க. இந்த மாதிரி நாடகம் நடத்துறதையெல்லாம் தமிழக மக்கள் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.